அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி, அதாவது 20/11/2024 ஆண்டு நவம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்தமாக இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்களுக்கு போகணும் வரணும், இல்லை ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த நாளை பயன்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன எதிர்பார்த்து அந்த வேலையை தொடங்குறீங்களோ அது நல்ல விதத்தில் முடிஞ்சு வருங்க. ஒவ்வொரு நாளும் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரிய நாள். அப்படி பார்க்குறப்போ இந்த நாளில் புதன் பகவானை வழிபாடு செய்ய நல்லது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்தமாகவும் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பான நாளுங்க. இந்த சிறப்பான நாளில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் இந்த நாள் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும்னு பார்த்தோம்னா, இந்த நாள் அப்படிங்கிறது புதன் பகவானை வழிபாடு செய்கிறதுக்கும் புதன் பகவானுடைய அனுகிரகம் முழுசாக கிடைக்கிறதுக்கு அருள் புரியக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்கிறதுக்கும் உகந்த நாள். இந்த நாளில் இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடு நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலுக்கு பலன் கொடுக்குங்க. முடிஞ்சதுன்னா இந்த நாளில் பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. பச்சை நிற உடை அணியிறது புதன் பகவானுடைய அனுகிரகத்தை முழுசாக பெற்றுக் கொடுக்கும். புதன் பகவானா எப்படிங்க வழிபாடு செய்யணும்னு கேட்குறவங்களுக்கு நவகிரகங்களில் வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முடிஞ்சதுன்னா அந்த தெய்வத்திற்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னாக்கா உங்களால் முடிஞ்சதுனாக்கா பச்சை பயிரை நெய்வேத்தியமாக கொடுங்க. இன்னும் சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானே போற்றி போற்றி. இந்த இரண்டு தெய்வனுடைய நாமத்தை 3 முறை இந்த செகண்ட் சொல்கிறப்போ உங்கள் மனசில் கண்டிப்பாக ஒரு நேர்மறை எண்ணம் அதிகமாகும். உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து டவுனாக ஃபீல் பண்ணால் கூட அது வந்து மறையுங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துட்டு கிரியேட் ஆகும். கண்டிப்பாக தெய்வத்தை வணங்குறப்போ முழு மனதோடு வணங்குங்க. இது நடக்குமோ நடக்காதோ சொல்லி தான் பார்ப்போமே அப்படி கூட சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். புரியுதுங்களா? நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேம்மா, தெய்வத்தை வணங்குறேன், என்னென்னமோ நானும் பரிகாரம் கோயில் குளம்னு சுற்றி பார்க்குறேன், ஆனால் பெருசாக எனக்கு மாற்றம் ஏன் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, கோயில் குளம்னு போகிறீங்க அப்படின்னா அதை தாண்டி உங்களை சுற்றி யாராவது நெகட்டிவாக இருக்காங்க, உங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் அதுக்கு வந்து உங்களை வந்து டவுன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு விலகி நின்று பாருங்கள். ஓகேவா? என்னதான் வந்துட்டு கடவுள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அதை அழிக்கிறதுக்குனே ஒரு குரூப் சுற்றிக்கிட்டு இருக்கும். அது சிம்மத்திற்கெல்லாம் சொல்லவே வேணாம். பொறாமையெல்லாம் பொறாமை, அப்பேற்பட்ட ஒரு பொறாமையில தான் கண் திருஷ்டியோட தான் உங்களுடைய வீழ்ச்சிக்கு மெயின் காரணமாகவே சுற்றிக்கிட்டு இருக்கும். சாதாரணமாக ஒரு ரசம் சாதம் சாப்பிட்டா கூட சரி, பிரியாணி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. சாதாரண ஒரு உடை அணிஞ்சாலும் சரி, நீ போட்டிருக்கிற உடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ஒரு 10,000 5,000 இருக்கும் போல இப்படிலாம் சொல்லுவாங்க. அது பெண்களுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். இவங்களுடைய வாழ்க்கையே வந்துட்டு சின்னாபண்ணமாக இருக்கும். ஆனால் வெளியில் இருக்கிறவங்க அவளுக்கு என்னப்பா அப்படி இருக்கா இப்படி இருக்கா அப்படின்னு பேசுவாங்க. குடும்பத்தில் இருக்க உனக்குலாம் என்ன, உனக்குலாம் என்ன குறை அப்படின்னு பேசுவாங்க. உள்ளுக்குள்ளே நமக்கு உள்ள இருக்கக்கூடிய கஷ்டத்தை வெளியில யார்ட்டும் பகிர்ந்துக்க முடியாத கஷ்டத்தை கூட நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருப்போம். நமக்கு இருக்கிற ஒரே வழி என்னன்னா கடவுள்கிட்ட முறையிடுறது தான்.
அந்த முறையிடுறப்போ மற்றவங்களை பற்றி திங்க் பண்ணாதீங்க. கடவுள்கிட்ட நீங்கள் கோரிக்கை வைக்கிறப்போ பக்தி மார்க்கத்தோட கடவுளை அணுகுங்க. கடவுளே நான் வேண்டுறேன், கொடுப்பியோ கொடுக்க மாட்டியோ தெரியல அப்படின்னு மட்டும் நெகட்டிவ் தாட்ஸோட வேண்டுறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி ஒரு தப்பு நடக்குது அப்படின்னாக்கா மற்றவங்கள வந்துட்டு அடையாளப்படுத்தாதீங்க. உங்களுக்கு ஒரு துரோகம் நடக்குது, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது அவங்களால இல்லை, நம்மளால். ஏன்னா நம்ம அவங்களுக்கு இடம் கொடுத்துட்டோம். நம்ம அவங்கள வைக்க வேண்டிய இடத்துல வச்சுருந்தா நமக்கு இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்திருக்காங்க, அதை உணர்ந்து அதுலேருந்து வெளியே வர பாருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னாக்கா கடவுள் பார்த்துப்பாங்க தான். அவங்களுக்கு கடவுள் கொடுப்பார், தண்டனை கொடுக்காம யாரையும் விட மாட்டார். நல்லது செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் நல்லதையும், கெட்டது செய்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு கெட்டதையும் கொடுக்க தான் செய்வார். ஆனால் நேரம் காலம் பார்த்து கொடுப்பார். புரியுதுங்களா? ஸோ கடவுள் பார்த்துப்பாரு, கடவுள் பார்த்தோன்னா நீங்கள் போய் தலையை கொடுக்காதீங்க. தப்பு பண்ணுறாங்களா தவறான ஆட்கள் கிட்டேருந்து விலகி நில்லுங்க. குடும்பத்தில் இருக்கங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், வேற கட்டிக்கிட்டவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தப்புன்னு தோணுதுன்னா அவங்ககிட்ட எடுத்து சண்டை போடுறதோ வீண் வாக்குவாதம் பண்ணுறதோ பேசாமல் சைலண்ட்டாக உங்கள் வேலையை வந்துட்டு சொல்லி திருத்த முடியாத சைலண்ட்டாக இருந்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். சரிங்களா? ஸோ இந்த நாள் வந்துட்டு நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்கிறத பலன்களை பார்க்கலாம். நிறைய பேசியிருக்கோம். ஒரு சில விஷயங்களை மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். கடவுள் கண்டிப்பாக மாற்றத்தை கொடுப்பாரு. இந்த நாள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைய போகுது. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் இந்த நாள் முதல்ல குடும்பத்தை பார்ப்போம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகளே நடைபெறுங்க. சந்தோஷமான நாள்ல ஆரம்பிச்சோமா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான பேச்சுவார்த்தை நடக்கும். ரொம்ப நாளாக வந்து நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க, எதையும் வந்துட்டு செய்ய முடியல, தடைப்பட்டுட்டே இருக்குன்னா கூட இந்த நாளில் அந்த வேலை வந்து கண்டிப்பாக முடியும். குடும்பத்தோடு உட்காந்து அந்த சுப நிகழ்ச்சிக்கான திட்டம் தீட்டுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே வேலைகளையும் கடகடன்னு பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி இந்த நாளில் நிறைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் தலைமை தாங்கிறதுக்கும் நிறைய சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்த உடன்பிறப்புகள் வழியில், குடும்பத்திலேயே உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன சங்கடங்கள் நீங்கும். அவங்களே வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆகிடுவாங்க. தப்பு தான் இன்றைக்கி நான் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், பேசாமல் இருக்காத, கோச்சிக்காத அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அடுத்ததான் சொத்து சம்மந்தம் பார்த்தோம்னாக்கா பூர்வீக வீட்டினை சீரமைத்து விரிவுபடுத்துவீங்க. ரொம்ப நாளாக பழைய வீடு இருக்குது, ஏதாவது ஒன்று ரெனோவேட் பண்ணலாம் ரெனோவேட் பண்ணலான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் காசு இருக்காது, நேரம் அமைஞ்சிருக்காது, ஏதாவது ஒரு சங்கடங்களோ ஏதாவது ஒரு விசேஷமோ இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லையா? அந்த நிலை மாறும். குறிப்பாக இந்த நாளில் நீங்கள் ஏதாவது திட்டம் போடுறீங்க, ஏதாவது நல்ல காரியத்துக்கு செய்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு பாருங்கள், கரெக்டாக முடிஞ்சு வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த கோர்ட்டு கேஸு, சொத்து விஷயமோ ஏதாவது ஒரு வம்பு வழக்கோ வேறு யாராவது பண்ண தப்புக்காண்டி நீங்கள் மாட்டியிருந்தாலோ அந்த மாதிரி விஷயம் அந்த வழக்குகளில் இன்றைக்கி தெளிவு ஏற்படும். நம்ம ஏதோ பண்ணுறோம், அது எங்கேயோ ஒன்று இது முடியுதுப்பா அப்படின்னு யோசித்து அந்த வம்பு வழக்குலேருந்து இன்றைக்கி வந்து வெளியே வந்துடுவீங்க. அடுத்ததான் ஆரோக்கியத்தை பார்ப்போம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களே, சரியான உணவு எடுத்துக்கோங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேர நேரத்துக்கு தூக்கம் இருக்கட்டும். தூக்கத்தை ஸ்கிப் பண்ணி, சாப்பாடை ஸ்கிப் பண்ணி, மற்றவங்க அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க ஓவர் திங்கிங் பண்ணி உடலை வந்து கெடுத்து வச்சுருக்கீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி கூட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. அவங்க உங்களுக்கு ஏட்டுக்கு போட்டியாக தான் இருப்பாங்க. கூட இருக்காங்க அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வேலை கொலீக்ஸாக இருக்கலாம், இல்லை நீ வியாபாரம் பண்ணுறாங்க உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், யாராக வேணால் இருக்கட்டும். கூட யார் இருந்தாலும் அவங்கள வந்து அனுசரித்து நடந்துக்கோங்க. அவங்க செய்கிறது தப்பாகவே இருந்தாலும் இன்றைக்கி வந்து கண்டுக்காத விட்டுடுங்க, பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து எதிர்பார்த்து நடக்கலை, ஆனால் இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அதற்கான வாய்ப்பு இன்றைக்கி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் மாறும். தாய் வழி உறவுங்கிட்ட இப்போ உறவை பற்றி பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். இதுவே பெரிய விஷயம் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு. அதே மாதிரி அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆலோசனைகளை அதிகாரிகளே ஏற்றுப்பாங்க. இத்தனை நாள் நம்ம என்ன சொன்னாலும் எப்படி தான் வேலை பார்த்தாலும் ஏதாவது ஒரு குத்தம் குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, அந்த நிலை இன்னைக்கு மாறும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்கள் மேல் அதிகாரிங்களே பா இது எப்படிப்பா பண்ணலாம், நீ கொஞ்சம் சொல்ல, நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்பாங்க. அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சக வியாபாரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் நிறைவேறும். எதிரி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இடமே கிடையாது. அடுத்த பிள்ளைகளை பற்றி பார்க்கலாம். விருப்பப்பட்ட பட்ட படிப்பில் பிள்ளைகளை சேர்ப்பீங்க. அவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. அடுத்து நட்பு வட்டாரத்தை பொறுத்தவரைக்கும் நண்பர்களுடைய உதவியினால் அனுகூலம் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நேரம் காலம் பார்க்காம கடுமையாக உழைப்பீங்க. அது உங்களுக்கு உயர்வை தரும். குடும்பத்திலேயே இனிமையாக பேசி உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மனக்குறையை போக்குவீங்க. ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான காலகட்டம். பெண்களுக்கு இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி ஆடை ஆபரணம் சொல்கிறீங்களே மேடம், இருக்குங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். ஒரு சிலர் சொல்கிறீங்க, எங்கே மேடம் நான் நகை வாங்குறது, வச்ச நகையை வந்துட்டு அடமானத்தில் கிடக்கு அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு பரிகாரம் கூட வச்சுக்கோங்க. ஆசைப்படுங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகை ரேட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. அதே மாதிரி அந்த சொர்ணத்து மேலே உங்களுக்கு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். தங்க ஆபரணத்து மேலே ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆசைனாக்கா பொறாமப்படுறதோ அவங்க வச்சுருக்காங்க அப்படி இருக்கக்கூடாது. ஒரு சிறுக ஒன்று நம்ம வாங்கணும் அப்படி அப்படி அந்த ஸ்வர்ணத்தை எந்த அளவுக்கு, அதாவது தங்க நகை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்களோ நேசிக்கிறீங்களோ கண்டிப்பாக அது வந்து பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு சேர்க்கும். நகை நட்டு சேரல அவங்களுக்கு இது விஷயம் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள், 100க்கு 100% பலன் கொடுக்கும்.
நம்மளோட நகை வந்து பார்த்தீங்கன்னா அடமானத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறது, இருக்கிற நகையே வந்து அடமானத்தில் இருக்குது, இன்றைக்கி ரேட் என்ன வருந்தா என்ன, ஏது வருந்தா என்ன, அப்படியே ஆஃபர் அதை கொடுத்துட்டு அதை நம்ம வாங்குவா போகிறோம். இப்படி இருந்தால் அந்த சலிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் இன்னும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகையை வந்துட்டு மூழ்க அடிக்கும். ஆசைப்படணும், அதை மீட்கிறதுக்கான வழியை பார்க்கணும். ஓகேங்களா? இதை வந்துட்டு அடிக்கடி அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தங்க நகை இருக்குது அப்படின்னாக்கா பூட்டி வச்சது வச்ச வாக்கிலே இருக்கும். அப்படி இருக்கவே கூடாது. அடிக்கடி அதை எடுத்து அட்லீஸ்ட் ஓப்பன் பண்ணியாவது தொட்டு பார்த்தாவது வைக்கணும். அது அப்போ தான் உங்ககிட்ட தங்கும். இதெல்லாம் சூட்சமாக புரிஞ்சுக்கோங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தங்க நகை உங்ககிட்ட வேணும், அது வந்து அடகு போகக்கூடாது அப்படின்னு நினச்சினாக்கா இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், பலன் கொடுக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி வியாபாரத்தின் மூலம் பண வரவை அதிகரிக்க பாடுபடுவீங்க. இன்றைக்கி அந்த வியாபாரத்தின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே லாபம் கிடைக்குங்க. அதாவது உழைப்புக்கு ஏற்ற உயர்வை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இப்போ நிதிநிலையை பார்த்துடலாம். நம்ம எவ்வளோ பேசினாலும் வந்து பார்த்தோன்னாக்கா எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா, இன்றைக்கி பண விஷயத்தில் ஏதாவது அடிபடும்னா அப்படின்னு தான் யோசிப்பீங்க. கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஃபீல் பண்ணிக்கோங்க. ஒத்த ரூபா உங்களுக்கு வருமானம் கொடுக்குறீங்க, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்குது. பண விஷயத்தில் ஆல்ரெடி உங்களுக்கு நெருக்கடிகள் இருந்தாலும் அந்த நெருக்கடிகள் சரியாகும். கழுத்து நெருக்கிற அளவு கடன் இருக்குமா, என்ன பண்ணுறது? இன்றைக்கி அந்த கடன்காரன் உங்களை வந்து பேச மாட்டான், அவனும் உங்களை புரிஞ்சுப்பான். பரவாயில்லப்பா, நீ வந்து டைம் எடுத்துக்கோ, நீ கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், பயப்படாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையை கரெக்டாக பண்ணுங்கள், கடவுள் உங்களுக்கு துணை வருவாங்க, நினச்சது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாளில் புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறம். இந்த இரண்டு நிறத்தில் எந்த நிறத்தை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய நாளாக இருக்குது. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. விழிப்புணர்வோடு செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்குது. அரசு வழி முயற்சிகள் சாதகமாக இருக்க போகுது. அடுத்த பூரம் நட்சத்திரம், உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குங்க. உடைய நட்புகளால் ஆதாயமும் அனுகூலமான பலனும் உண்டு. முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம், அதனால அனுகூலமான பலன் ஏற்படும். நினச்சிருப்பீங்க யாராவது நமக்கு வந்து வரமாட்டாங்களா, நமக்கு உதவி பண்ண மாட்டாங்களான்னு, அந்த மாதிரி ஒரு நாளை இன்னைக்கு சந்திப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய விஷயத்தில் ஒரு தெளிவு ஏற்படும். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் உழைப்பினால இன்னைக்கு உடல் அசதியாவீங்க, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பட் அது வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களுடைய முதலீட்டுகளில் லாபம் பார்ப்பீங்க. பெரியவங்களுடைய ஆதரவினால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்பிளாக சொன்னாக்க தடைகள் நீங்கி வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்குது. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் புதன் பகவானையும் பெருமாளையும் வழிபாடு செய்ய நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும்.
இந்த நாளில் உங்கள் வழிபாடு எப்படி இருக்கணும்னா, அதிகாலையிலேருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யணும். அப்படி இல்லை, ஒரு 7 மணிக்கோ ஒரு 6 மணிக்கோ வீட்டை விட்டு வெளியே போகிறப்போ வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து தான் நீங்கள் வந்து பேசணும். அந்த ஒளியை பார்த்து நீங்கள் பேசுகிறப்போ ஏன் அந்த ஒளியை பார்த்து பேசணும், ஏன் அந்த ஒளியை பார்த்து நம்ம வேண்டுதலை வைக்கணும்னா, அந்த தீயில தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு மாசு மாதிரி இல்லை, தீய எண்ணங்கள் இருக்காது. எதை நீங்கள் போட்டிங்கனாலும் எரிச்சிரும். அந்த மாதிரி யார் ஒருத்தங்க வீட்டில் வந்து தொடர்ந்து தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கோ, அந்த வீட்டில் யாராவது கெட்ட எண்ணத்தோட கால் வச்சாலும், இல்லை கெட்ட சக்திகள் ஏதாவது ஒரு எதிர்மறை சக்திகள் வீட்டில் வந்துட்டு அண்டிக்கலான்னு வந்தாலும் அதால் உள்ளே தாக்கு பிடிக்க முடியாது. அதனால தான் தினமுமே வீட்டில் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிக்வஸ்ட்டாக வைக்கிறது. ஸோ ஆக மொத்தத்தில் நம்முடைய சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது இப்படி தாங்க இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு 100க்கு 98% உங்களுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. மீதி இருக்கிற அந்த 2% அப்படிங்கிறது தெய்வத்துடைய வழிபாட்டுனால மட்டும் தான் சரி செஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். சொல்லப்போனாக்க 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய 25% அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கும். வீடியோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு. வந்த கஷ்டம் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டம் விலகட்டும். கடவுள் உங்களுக்கு துணை வரட்டுங்க.